Hi,
Hi, welcome to our channel.
என்னோட Earn பண்ணு கொஸ்டின் நம்பர் 1க்கான winners வந்து நம்ம இப்போ அனௌன்ஸ் பண்ண போகிறோம்.
ஆமாம், 2 டேஸ் வந்து டைம் கொடுத்தோம்.
கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆமாம்.
அதில் வந்து ஓரளவுக்கு 16 கமெண்ட் வந்திருக்கு மொத்தமாக.
ம்.
இன்னும் நம்மளுக்கு ரீச் இருந்தால் தான் இன்னும் நிறைய நம்ம பண்ண முடியும்.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
ஓகே. அதுலேயும் நீங்கள் வந்து 5 பேர் நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆனால் 3 பேர் தான் கரெக்டாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம்,
அதோட ஆன்சர் நாங்கள் வந்து ஸ்க்ரீனில் போடுறோம். அதோட ஆன்சர் வந்து உமி.
உமி இங்கிலீஷில்.
ஆமாம், இங்கிலீஷில் வந்து அஸ்க்கு. ஓகேவா?
ஆமாம், நிறைய பேர் ஆனால் சீட்ஸு விதை அந்த மாதிரி தான் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
ம்.
ஆனால் கரெக்டான எக்ஸாக்டான ஆன்சர் வந்து உமி. அதில் வந்து 3 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம். 3 பேர் நேம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதிலே அந்த வீடியோலேயே நீங்கள் போய் செக்கும் பண்ணிக்கலாம். வேணா அந்த லிங்க் நாங்கள் வந்து அங்கே அந்த வீடியோவில் கொடுத்துருவோம்.
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் நேம் பார்த்தீங்க அப்படின்னா
இதோ போயிடுச்சு.
ஒரு நிமிஷம், மகாலட்சுமின்றவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்,
ஆமாம், மகாலட்சுமி மகாலட்சுமி. ஆனால் அவங்க வந்து இன்ஸ்டாகிராம் ஐடி எதுவுமே கமெண்ட் பண்ணல.
எதுவுமே போடல.
நாங்கள் ரிப்ளை அமைச்சிருக்கோம் அவங்களுக்கு. இதுலேயே ரிப்ளை அமைச்சிருக்கோம் இன்ஸ்டாகிராம் ஐடி. அவங்க ஐடி மட்டும் நீங்கள் இதில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறோம்.
நீங்கள் வின் ஆயிருக்கீங்க, மறக்காமல் உங்கள் ஐடி மெசேஜ் பண்ணுங்க. ஏன்னா அப்போ தான் உங்களோட நம்பர் வாங்கி நம்ம வந்து மணி அனுப்ப முடியும்.
அதுக்கப்புறம் ட்ரீம் பாய்ன்றவர் வந்து கரெக்டாக சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
அவரோட இன்ஸ்டா ஐடி அமைச்சிருக்காரு. அவருக்கு நம்ம மெசேஜ் பண்ணி இது பண்ணிடலாம்.
பண்ணிடலாம்.
அண்ட் அதே மாதிரி வந்து விஜிஎன் அவங்களும் கரெக்டாக அமைச்சிருக்காங்க.
3 பேர் பண்ணியிருக்கீங்க, 3 பேருக்கும் அனுப்பிடலாம்.
ஆமாம்
அது இல்லாமல் நம்மளுக்கு பர்சனலாக வந்து நிறைய மெசேஜஸ் வந்தது இன்ஸ்டாவில்.
ஆமாம், மெசேஜ் வந்தது.
அப்புறம் நிறைய பேர் சொன்னாங்க ப்ரைஸ் மணி ரொம்ப கம்மியாக இருக்குது, 20 ருபீஸு அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆமாம்
அதனால வந்து 5 பேருன்றது நம்ம 2 பேராக மாற்றிட்டு,
ஆமாம், 2 பேராக மாற்றி 50 50 ருபீஸ் வந்து ஒரு தரோம்.
ஆமாம், ஏன்னா இது நம்ம ஒரு வீடியோ போட போகிறது இல்லைல்ல, நிறைய வீடியோ போட போகிறோம்.
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு ஈவினிங் கூட இன்னொரு வீடியோ வரும்.
அதனால
என்ன challenge, அது வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும்.
ஆமாம், 2வது வீடியோ.
இது எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு வேறு சொன்னீங்க. அது வந்து சிம்பிளாக தான் வரும்.
ஆமாம், அது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், நிறைய பேர் கமெண்ட் பண்ணலாம் அதுக்கு.
ஓகேவா? அது நீங்கள் வந்து நம்பர் சொல்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், நம்பர் பேஸ் பண்ணி ஒரு வீடியோ
ஆமாம் ஆமாம், நம்பர் சொன்னீங்க அப்படின்னா வந்து அந்த 50 ருபீஸ் ஒரு ஆளுக்கு யார் கரெக்டாக சொல்கிறாங்களோ.
2 பேருக்கு 50 ருபீஸ்.
ஆமாம்
இப்போதைக்கு இந்த 3 பேர் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க இந்த வீடியோவில்.
ஆமாம், 3 பேர் செலக்ட் ஆயிடுறாங்க. இன்ஸ்டா ஐடி வந்து யாரும் கமெண்ட் பண்ணல. இன்ஸ்டா ஐடி அவங்க வாங்கிட்ட அப்புறம் நாங்கள் மெசேஜ் பண்ணி,
ஆமாம், மறக்காமல் நீங்கள் வந்து ஆன்சர் சொல்லும் போது உங்களோட இன்ஸ்டா ஐடி இல்லை இமெயில் ஐடி ஏதாச்சும் கமெண்ட் பண்ணாதான் நாங்கள் வந்து இப்போ செலக்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணி நம்ம வந்து பே பண்ண முடியும்.
ஆமாம், அதனால் நெக்ஸ்ட் டைம் ஆன்சர் பண்ணும்போது இந்த இன்ஸ்டா ஐடி இல்லை மெயில் ஐடி ஏதாச்சும் ஒன்று கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் சொல்லுங்கள். அவ்வளோதான். இன்னைக்கு ஈவினிங் ரெடியாக இருங்க, 6 மணிக்கு கரெக்டாக நாங்கள் போட்டுருவோம்.
ஓகே. ஆமாம், இன்னொரு வீடியோவில் வரும். பாய்.
பாய்.